ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு. சங்கீதம் நாற்பத்தி ஐந்து பத்து. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வேத வசனத்தை நாம் ஆழமாய் தியானிக்கும் பொழுது, நேற்று நாம் தியானித்தது போல மன்னிப்போம் மறப்போம் என்கிற தலைப்பில் நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். முதலாவதாக யோசேப்பு எப்படியாக மனாசே என்கிற மகன் மூலமாய் எல்லா கசப்புகளையும் மன்னித்தார், மறந்தார் என்றும், இரண்டாவதாக பின்னானவைகளை நாம் மறக்க வேண்டும் என்று நாம் தியானித்தோம். இன்று மூன்றாவதாக தகப்பன் வீட்டை நாம் மறக்க வேண்டும். அதாவது தகப்பன் வீடு என்றால் என்ன? இப்போ நிறைய நம்ம திருமணமான உடனே சொல்லுவாங்க, பிறந்த வீட்டுக்கு வீட்டிலேருந்து நீ புகுந்த வீட்டுக்கு போகும்போது பிறந்த வீட்டெல்லாம் நீ மறந்துடணும், புகுந்த வீட்டை தான் நீ என்ன பண்ணணும், உன்னோட வீடாக நினச்சிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ தகப்பன் வீட்டில் நடக்கின்ற காரியங்கள் வேறு, புகுந்த வீட்டில் நடக்கின்ற காரியங்கள் வேறு, அந்த பழக்க வழக்கங்கள் வசதிகள் வேறு, இங்கே இருக்கின்ற காரியங்கள் வேறு. இது உலக நடைமுறையில் நம்ம பார்க்கின்றோம். ஆனால் வேத வசனம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது, உன் ஜனத்தையும் நீ என்ன பண்ணிடணும், மறந்துடணும். ரெண்டாவது, உன் தகப்பன் வீட்டையும் நீ என்ன பண்ணிடணும், மறந்துடணும். இந்த ரெண்டுமே எதை குறிக்குதுன்னா, உன் ஜனம் என்றால் இந்த உலக மக்கள், ரெண்டாவது உன் தகப்பன் வீடு என்றால் எகிப்து தேசம். இஸ்ரவேல் மக்களுடைய பர்த் பிளேஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அது எகிப்து தேசமாய் இருக்கிறது. அவர்கள் அந்த இடத்துல அந்த மக்களுடைய பழக்க வழக்கங்களில், அவர்களுடைய கலாச்சாரங்கள், அவருடைய அந்த சமுதாய காரியங்களில் அவர்கள் வளர்ந்தார்கள். அநேக நேரங்களில் அந்த சூழ்நிலைகளை அவர் கற்றுக்கொண்டார்கள். அநேக நேரங்களில் அவர்கள் வழி தப்பி போவதற்கு அவர்களுடைய மதங்களும் மார்க்கங்களும் விக்கிரக காரியங்களும் மனிதர்களும் அவர்களை திசை திருப்பினார்கள். அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை என்னுடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தினால கழுவி உங்களை மீட்டு என்னுடைய மகனாய் மகளாய் நான் தெரிந்து கொண்டு பரலோகம் என்கிற அந்த கானான் தேசம், பரலோகம் என்கிற அந்த தேசத்திற்கு, ஆசீர்வாதமான தேசத்திற்கு உங்களை அழைத்து கொள்ளும்படியாக என்னுடைய இரத்தத்தை சிந்தி உங்களை மீட்டு கொண்டேன். ஆனால் நீங்கள் கானான் தேசத்துக்கு வந்தும் தேவனுடைய பிள்ளைகளாய் நீங்கள் முத்திரிக்கப்பட்டும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருந்தும் இன்னமும் அந்த பிறந்த வீடாகிய எகிப்தின் காரியங்கள், பிறந்த வீடாகிய அந்த உன்னுடைய ஜனத்தையும் நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீங்க. அவருடைய எண்ணங்கள், அவருடைய கிரியைகள், அந்த பாவ வாழ்க்கைகள் உங்களோடு கூட இருக்கிறது. எகிப்தின் வாழ்க்கை இருக்குது, எகிப்தின் விக்கிரக காரியங்கள் இருக்குது, எகிப்தினுடைய மற்ற காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்குது. அந்த ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த அந்த பாவ காரியங்கள், விட்டு வந்த காரியங்களை நீங்கள் என்ன பண்ணிவிட வேண்டும், மறந்து விட வேண்டும். அங்கே செய்த அந்த பாவங்களை மறந்து விட வேண்டும். அங்கிருந்த அந்த பழக்க வழக்கங்களை மறந்து இப்பொழுது இருக்கிற இந்த கானான் தேசம், இந்த பரலோக தேசம், இந்த ரட்சிப்பின் அனுபவம், இந்த ரட்சிப்பின் வாழ்க்கைக்கு நீங்கள் தகுதியுள்ளவர்களாய் பங்குள்ளவர்களாய் நிலைத்து நிற்கும்படியாக கர்த்தர் எச்சரிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் உங்களுடைய தகப்பன் வீட்டையோ நீங்கள் மறந்துட்டீங்களா? உங்களுடைய ஜனத்தை நீங்கள் மறந்துட்டீங்களா? இன்னமும் நீங்கள் ரட்சிக்கப்பட்டும் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாறி இன்னமும் உங்களுடைய நண்பர்களை நீங்கள் மறக்க முடியலையா? விட்டு வர முடியலையா? இன்னமும் அந்த பழைய பாவ காரியங்களை விட்டு வர முடியலையா? ஆண்டவர்கிட்ட உதவி கேட்டு நம்ம கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, எங்களுடைய தகப்பன் வீடாகிய ஆண்டவரே எங்கள் ஜனமாகிய இந்த உலகத்தையும் ஆண்டவரே இந்த பாவ வாழ்க்கையும் ஆண்டவரே நாங்கள் மறந்து ஆண்டவரே உம்மை நோக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய், அப்படியாக எங்களை நடத்தும்படியாக உம்முடைய உதவியை நாங்கள் ஆண்டவரே இந்த கேட்கிறோம். எங்களுக்கு உதவி செய்யுங்க, பலப்படுத்துங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.